வணக்கங்க. நம்ம வீட்டு தீபாவளி விலாக் தான் பார்க்க போறோங்க.
தீபாவளியே வருது.
தீபாவளி விலாக் தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தீபாவளிக்கு நம்ம பலகாரம் எல்லாம் செய்வோங்க. இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா அதிரசம் தான் செய்ய போறோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. எடுப்பு வடைச்சிட்டு வச்சுக்கலாம். அதிரசம் செய்யறதுக்கு வந்து எண்ணெய் ஊத்திக்கலாங்க. கோல்டு வின்னர் தான் ஊற்ற போறேங்க. ஒரு லிட்டர் கோல்டு வின்னர் ஊற்றி இருக்குதுங்க. ஏதோ நூறு கிராம் வந்து நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் வந்து எதுக்கு ஊத்துறேன்னா செம டேஸ்டா இருக்குங்க. அதிரசம் வந்து அவ்வளோ செமையா இருக்கும். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குட்டுங்க. இது பாருங்க, அரிசி வந்து பச்சரிசி வந்து ரெண்டு கிலோ எடுத்துருக்குறோம். உருண்டை வெல்லம் வந்து ஒன்றரை கிலோ எடுத்துருக்குதுங்க. நல்லா வந்து வீட்டிலே மாவு அரைச்சி மாவு நல்லா சளிச்சு எடுத்துக்கோணுங்க. ஒரு ஒன்றரை கிலோ வந்து உருண்டை வெல்லங்க. ஒரு சின்ன டம்ளர் தண்ணி ஊற்றிங்க மாவு பதமாக காய்ச்சி எடுத்துருக்குதுங்க. எடுத்துங்க பிசைஞ்சு வச்சு இப்போ வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆச்சுங்க இந்த மாவுங்க. எள்ளு போட்டிருக்குதுங்க. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டிருக்குங்க, சால்ட் போட்டிருக்கு. பாருங்க இந்த பதத்துக்கு வந்து எடுத்திருக்கு. பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குது பாருங்க மாவு, அவ்வளவு சூப்பரா இருக்குதுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் எடுத்து இலைக்கு போட்டுக்கலாங்க. இலையில போட்டு இந்த சைஸுக்கு வந்து எடுத்துக்கலாங்க உருண்டை. நம்மளுக்கு எவ்வளவு அளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா போட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. ஆயிடுச்சுங்க. இலையில பாருங்க இந்த மாதிரி தட்டி வச்சிருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாங்க. நாங்கள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டா கூட போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, பொசு பொசு பொசுன்ட்டு. ஒவ்வொன்றா எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி அமுக்கி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் இருக்கும். சூப்பராக அதிரசம் வந்து சுட்டு எடுத்தாச்சுங்க. அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இன்னைக்கு வந்து நான் வந்து குலாப் ஜாமுன் தான் செய்ய போறேங்க.
பாருங்க, எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ராய் பக்கோடா செய்ய போகிறோங்க.
மாவு போட்டுக்கலாங்க. குலாப் ஜாமுனுக்கு வந்து மாவு போட்டுக்கலாம். குலாப் ஜாமுனுக்கு வந்து நான் வந்து மாவு பிசைறேங்க. நல்லா சாப்பிட்டா பிசைஞ்சுக்கிறேன்.
ம் நம்ம வெங்காயம் போட்டுக்கிறோங்க.
ஆ ஆ போட்டு போட்டுக்கங்க. பூண்டு தட்டி வச்சுதா போட்டுக்கங்க.
ஆ
செஞ்சு
சோம்பு போட்டுக்குங்க.
எப்பவுமே நாங்கள் தீபாவளிக்கு நிறைய ஸ்வீட்டுங்க, நிறைய மிக்சர், முறுக்கெல்லாம் நிறைய செய்வோங்க. ஆமாங்க, போன வருஷம் தீபாவளிக்கு நிறைய முறுக்கு சுட்டோம்.
தட்டை நிறைய வச்சு இப்படி வச்சு காமிச்சோம்.
முறுக்கு, தட்டை வடை எல்லாம் செஞ்சோம்ல. தீபாவளிக்கு துணி எடுக்க போனேங்க. கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டங்க. போயிட்டு எங்களால் வரவே முடியலைங்க. பஸ் ஏற முடியல, டவுன் பஸ்ஸு அவ்வளோ கூட்டமாக இருந்தது பாருங்க.
ஒரே ஒரு ஊரில் ஒரு வீடு, உறவுகள் கூடும் கிளிக்கூடு.
சாலையில எடுத்துட்டு வந்துட்டேங்க, உங்களுக்கு காட்டுறேங்க.
இந்த அன்பை போல வேறேது, வார்த்தைகள் எல்லாம் போதாது.
எங்கள் குடும்பம் வந்து பெரிய குடும்பங்க. எங்களுக்கு மட்டும் நாங்கள் இவ்வளோ செய்யலைங்க. என் பிள்ளைகள்லாம் பூரா வருவாங்க தீபாவளிக்கு. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் நாங்கள் வந்து செய்கிறோங்க.
எந்த ஊரில் வாழ்ந்திடும் போதும் பறவை சொந்த கூட்டை மறந்திடுமா?
அஞ்சு குடும்பம் இருக்குங்க, எல்லாரும் வருவாங்க. தீபாவளி அன்னைக்கு நாங்கள் எங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேங்க. ஏடு ஏடு
வேண்டாம் காயத்ரி, காயத்ரி வேண்டாம் காயத்ரி.
ம்.
எங்கு சென்று பூத்திடும் போதும் மலரை
இவங்க தாங்க எங்கள் தங்கச்சி. வீடியோக்குள்ளே வரவே மாட்டேங்கிறாங்க பாருங்க.
மூஞ்சி பார்த்து
நல்லா பாருங்க,
வேர்கள் விட்டு கொடுத்திடுமா?
சிரிங்கம்மா.
பாருங்க, முகத்தை காட்ட மாட்டேங்கிறாங்க பாருங்க.
வேறெங்கும் இல்லாத வேறாரும் சொல்லாத இதிகாசம் இந்த பாசம்தான்.
இவங்க தாங்க என்னோட தங்கச்சிங்க, சின்ன தங்கச்சி. இவங்க என்னோட அக்காங்க. வீடியோக்குள்ள வரவே மாட்டேங்கிறாங்க, வெக்கப்பட்டுட்டு வரமாட்டாங்க.
ஒரே ஒரு ஊரில் ஒரு வீடு.
போட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாயிருச்சு, வடச்சட்டி வச்சு எண்ணெய் சூடாயிருச்சு பாருங்க. சும்மா உதிர உதிர எடுத்து போட்டா போதுங்க. சூப்பரா ராகி பக்கவடா சுட்டு எடுத்தாச்சுங்க. பக்கவடா, ராகி பக்கோடாவா? சூப்பரா ராகி பக்கோடா வந்து செஞ்சாச்சுங்க. சூப்பரா இருக்குது பாருங்க. ராகி பக்கடா செமையா இருக்குது பாருங்க. அவ்வளோ சூப்பரா நல்லா கிறிஸ்பியா இருக்குதுங்க. சூப்பரா இருக்குதுங்க. ஜீரா காய்ச்சிட்டு இருக்கிறேங்க. சும்மா லைட்டா ஒரு பதம் வந்தா போதுங்க. பாருங்க, இருட்டாகி போச்சுங்க. இது ரெண்டு செஞ்சு எடுக்கிறக்குள்ள இருட்டாயிருச்சு.
ஓகே.
எண்ணெய் சூடாயிருச்சுங்க. குலாப் ஜாமுன் வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. லேசான சூட்டில் தான் போட்டு எடுக்கணுங்க. குலாப் ஜாமுன் செஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து ஜீரோக்குள்ள போட்டுக்கலாம். வணக்கங்க, எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். வாங்க, மட்டன் சமைக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சுட்டோம். வாங்க எல்லாரும் சமைக்கலாம் வாங்க.
பரவாயில்ல.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் வாங்க. எள்ளு மட்டும் போட்டு குழம்பு வச்சுக்கலாங்க. மட்டன் எள்ளு மட்டும் போட்டு குழம்பு வச்சுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
தீபாவளிக்கு வந்து எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சுங்க. வாங்க என்னென்ன சமைச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. குலாப் ஜாம் செஞ்சுருக்கிறேங்க, ஸ்வீட்டு. ராகி பக்கோடா செஞ்சுருக்கிறேங்க, அதிரசம் செஞ்சுருக்கிறேங்க, சிக்கன் கிரேவிங்க. சூப்பராக இருக்கு பாருங்க சிக்கன் கிரேவி. மட்டன் சுக்காங்க. அப்புறம் மட்டன் குழம்பு வச்சிருக்குங்க. மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு வந்து காளான் பிரியாணி செஞ்சுருக்குதுங்க. பட்டை காளான் வந்து வறுத்து வச்சிருக்குங்க. எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சுங்க. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் வாங்க.
சாப்பிடலாம் வாங்க. தீபாவளி வாழ்த்துக்கள்ங்க.
உறவுகள் கூடும் கிளிக்கூடு, தானே நானே நானே தானே நானே நா தானே நானே நானே தானே நானே நா.
எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்க. கடைசியில நான் தான் சாப்பிட்றேன். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் வாங்க. சூப்பரா இருக்குதுங்க, அவ்வளோ சூப்பரா இருக்குதுங்க.
கண்ணீரை கண்கள் என்றும் பார்த்ததில்லையே, மண் மீது சொர்க்கம் இதுதான்.
உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இப்ப நான் பாடுறேன்.
அணிலாடும் முற்றத்தில்
எங்கள் வீட்டு எல்லா நாளும் கார்த்திகை. அடுத்து நீ பாடு, நீ பாடு.
ஒரே ஒரு ஊரில் ஒரு வீடு, உறவுகள் கூடும் கிளிக்கூடு.
கீழே போய் நான் பார்த்துட்டு
ஆ.
இங்கதான் வச்சியா?
ஆமா.
மே
பொறு பொறுன்னு வடிக்கிறது.
ஊதி பஜார் ஊது ஊதி
குனிஞ்செல்லாம் நின்னீங்கன்னா புக்கிலே சொருகிடுவாங்க.
தட்டி விட்டுறாதீங்கக்கா.
பணம் காசு இல்லை, பெரும் புகழ் கூட இல்லை, எது இந்த மண்ணில் அட இன்பம் தரும்.
ஆ வந்துருமே.
சொந்தங்கள் வந்து ஒரு சிரிப்பொன்று தந்தால் அது போதும் என்றும் இந்த வாழ்வே வரம். தந்தை சொல்வேதம் என்று போற்றும் பிள்ளைகள் வருங்கால விழுதல்லவா.
ஆகாயம் வீழ்ந்தாலும் பூலோகம் சாய்ந்தாலும் அன்பொன்றே நம்மை தாங்கும் நாளும்.
பா தள்ளி வந்துரு.
ஒரே ஒரு ஊரில் ஒரு வீடு, உறவுகள் கூடும் கிளிக்கூடு.
பெரிய ரொம்ப நேரம் வெடிப்பான்டா.
தானே நானே நானே தானே நானே தானே நானே தானே.
அறுபது சாக்குங்க.